ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் A to A T N P S C channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நியமனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நியமனம் T N P S C, S S C, railway இவங்க படிக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கியமான நியமனம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் அனைவருக்குமே அனைவருமே ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு நியமனம் தான் இது. அந்த நியமனம் எதை பற்றினது அப்படின்னு பார்க்கக்கொள்ள, இஸ்ரோவின் புதிய தலைவராக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வி நாராயணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சரிங்களா? அவர் கன்னியாகுமரியில் பிறந்து தமிழ் வழி கல்வியில் பயின்றவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு நம்ம முதலமைச்சரும் வாழ்த்துலாம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நாராயணன், வி நாராயணன் யார் அப்படின்னு பார்க்கக்குள்ள, நம்ம கன்னியாகுமரியில் பிறந்து தமிழ் வழி கல்வியில், அதாவது அரசு பள்ளியில் படிச்சுட்டு கோரக்பூர் ஐஐடியில் பட்டம் வாங்கிட்டு அங்கே வெள்ளி பதக்கமும் வாங்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இஸ்ரோவில் போய் ஒரு உதவியாளராக ஜாயின் பண்ணுறாரு. அதன்படி அங்கே ஜாயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இஸ்ரோவின் பதினோராவது தலைவராகவே நம்ம வி நாராயணன் பொறுப்பேற்க இருக்கிறார். சரிங்களா? இதற்கு முன்னாடி பத்தாவது தலைவராக இருந்த சோம்நாத் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனவரி பதினாலில் வந்து வேலையில் இஸ்ரோவின் புதிய தலைவராக வந்து பதவியேற்றிருந்திருப்பார். அவருடைய பதவி வரக்கூடிய ஜனவரி பதினாலில் முடிவடைய இருக்கிறதுனால இவர் நம்ம வி நாராயணன் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலில் நம்ம இஸ்ரோவின் பதினோராவது தலைவராக பொறுப்பேற்க இருக்கிறார். இதற்கு முன்னாடி இருந்த கே சிவன் ஒன்பதாவது இஸ்ரோவின் தலைவராக இருந்தார். அவரும் கன்னியாகுமரி தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தலைவர் தான் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தான். பதினோராவது இஸ்ரோவின் தலைவராக நம்ம வி நாராயணன் நியமிக்கப்பட்டார். இதற்கு முன்னாடி பத்தாவது தலைவராக இருந்த சோம்நாத் ஜனவரி பதினாலோட அவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறதுனால இவர் பதினோராவது தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இது மட்டும் இல்லாமல் இஸ்ரோவில் தமிழர்களின் பங்கு எந்த வகையில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரோகிணி டூ செயற்கைக்கோளை ஏவிய நம்ம மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாத அவர் சந்திராயன் ஒன்று, மங்கள்யான் இந்த செயற்கை கோ கோளுக்கான திட்ட இயக்குநர் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மயில்சாமி அண்ணாதுரை இருக்கார். ஜி ஜி சாட் டுவெல் பணியின் திட்ட இயக்குநராக யார் இருக்காங்கன்னா நம்ம வளர்மதி இருந்தாங்க. சந்திராயன் டூ பணியின் திட்ட இயக்குநராக நம்ம வனிதா முத்தையா தான் பணியாற்றிட்டு வந்தார். ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குனர் வந்து நிகர் சாஜி. அது மட்டும் இல்லாமல் சந்திராயன் த்ரீ திட்டத்தின் இயக்குநராக பி வீரமுத்துவேல். நிலவின் தென் துருவத்தில் சென்றடைந்த முதல் நாடு அப்படின்ற இந்தியா அப்படின்ற பெருமை பெற்றது. அதனுடைய திட்ட இயக்குநராக நம்ம பி வீரமுத்துவேல் இருந்திருக்காரு.
இது ஏன் நாம் இப்போ பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அவர் சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில், நம்ம வி நாராயணன் பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஆய கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் விண்வெளித்துறையில் தடம் பதிச்சு இன்றைக்கி இஸ்ரோவின் தலைவராகவே உயர்ந்திருக்கார். அந்த தலைவர் அப்படின்ற பதவிக்கு பின்னாடி அவர் கடந்து வந்த பாதை எவ்வளவு கடினமானது அப்படின்றத யோசிக்கக்குள்ள அது யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு உண்மையாக தான் இருக்கும். அதுபோல் நம்ம இன்றைக்கி T N P S C படிக்கிற ஆஸ்பிரண்ட் எல்லாருமே நம்ம இலக்கை அடையும் வரை நம்ம வர வழியில் இருக்கிற தடையெல்லாம் கடந்து வந்து தான் நம்ம அரசு பணி அப்படின்ற ஒரு இலக்கை அடைய முடியும். பல தடைகள் வந்தாலும் அதை கடந்து தான் வரணுமே தவிர அந்த தடைகளை கண்டு பயந்து ஒதுங்கிடக்கூடாது. எவ்வளவு தடை வந்தாலுமே அதை கடந்து தான் நம்ம வரணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.